இதுவரை நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதானே எங்களோட சேனலோட அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க முடியும். வணக்கம். தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிடுவதால் எத்தனை நன்மைகள் கிடைக்கிறது என்று தெரியுமா? வாங்க வீடியோவிற்கு போகலாம். பல உணவுகளில் சேர்க்கப்படும் வெந்தயம் என்னத்தான் கசப்பா இருந்தாலும் தன்னுள் ஏராளமான நன்மைகளை உள்ளடக்கியுள்ளது. குறிப்பாக இதில் புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து போன்றவை அதிகம் உள்ளது. இத்தகைய வெந்தயத்தை நாம் முன்னோர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் உட்கொண்டு வந்தார்கள். இப்படி இதனை தினமும் சாப்பிட்டு வந்தாலோ என்னவோ நோய்கள் அவர்களை அண்டவே இல்லை என்னலாம். அந்த அளவில் வெந்தயம் உடலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி வந்தது. அதிலும் தற்போது கோடை வெயிலில் கொளுத்தி கொண்டிருப்பதால் இதனை கோடையில் தினமும் சாப்பிட்டால் இன்னும் நல்லது. சர்க்கரை நோய். சர்க்கரை நோயாளிகள் தினமும் வெந்தயத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். மேலும் ஆய்வுகளில் வெந்தயத்தை சாப்பிடுவதால் டைப் டூ நீரிழிவு பிரச்சனையிலிருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். மாரடைப்பு. வெந்தயம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது மாரடைப்பினால் இதயம் தீவிரமாக பாதிக்கப்படுவதை தடுத்து நல்ல பாதுகாப்பும் வழங்கும். இதற்கு வெந்தயத்தை தினமும் வெறு வயிற்றில் சாப்பிட்டு வர வேண்டும். புற்றுநோய். வெந்தயத்தில் உள்ள சக்தி வாய்ந்த சத்துக்கள் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும். எனவே உங்களுக்கு புற்றுநோய் வராமல் இருக்க வேண்டுமானால் வெந்தயத்தை தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் உட்கொள்ளுங்கள். மாதவிடாய் பிடிப்புகள். வெந்தயத்தை பெண்கள் காலையில் எழுந்ததும் உட்கொண்டு வந்தால் நோய் எதிர்ப்பு அழற்சி மற்றும் வலி நிவாரண பண்புகள் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் பிடிப்புகளை தடுக்கும். உடல் சூடு. கோடையில் உடல் அதிகம் சூடு பிடிக்கும். இதனை தடுக்க தினமும் காலையில் வெந்தயத்தை சாப்பிட வேண்டும். இதனால் உடல் குளிர்ச்சியடைந்து உடல் சூடு பிடிப்பது தடுக்கப்படும். செரிமானம். செரிமான பிரச்சனைகள் எதுவும் நேராமல் இருக்க வேண்டுமானால் வெந்தயத்தை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். இதனால் செரிமான கோளாறுகள், வாய்வு தொல்லை போன்றவைகள் நீங்குவதோடு மலச்சிக்கல், வயிற்று அல்சர் போன்றவைகள் தடுக்கப்படும். ஆர்த்திரிடிஸ். இன்றைய காலத்தில் பெரும்பாலானோர் சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் ஆர்த்திரிடிஸ் என்னும் எலும்பு மூட்டு வலி. இது கடுமையான வலியுடனும் வீக்கத்துடனும் காணப்படும். ஆனால் தினமும் வெந்தயத்தை வெறும் வயிற்றில் உட்கொண்டு வருவதுடன் அதில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடுகள் வலியை குறைக்கும்.
இதை தவிர இரத்த அழுத்தம் மற்றும் கெட்ட கொழுப்பை குறைத்து சீராக இயங்க வைக்கிறது. சிறுநீரகங்களின் செயல்பாட்டை அதிகரித்து சிறுநீரக நோய்கள் வராமல் தடுக்கிறது. வெந்தயத்தில் உள்ள பாலிபினாலிக் உட்பொருட்கள் மதுவினால் கல்லீரல் பாதிக்கப்படுவதை தடுக்கிறது. இது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளை சீராக்குகின்றது வெந்தயம். விரைவில் மற்றொரு சிறப்பு வீட்டு மருத்துவ தகவல்களுடன் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீங்க. உங்களோட கேள்விகளை கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மறக்காம நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.